வாழ்க்கை துணை இருக்கும் தானே, அந்த துணை வந்து அமைகிறதை பொறுத்து தான் அந்த வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கப்படும். இந்த தருணத்தில் நீங்கள் என்ன உணர்றீங்க?
போங்க மேல நீங்க.
பாடசாலைக்கு பிறகு அவையில் ஒரு இடத்துல கொண்டாடுறதான் பெரிய கஷ்டம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. 19 கிட்ஸுக்கு வந்து கல்யாண வீடு நடக்கிறன்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்கும்.
கேட்க வேண்டிய ஒரு ஆள் இவர்.
இல்லை, என்ன மாதிரி உணர்வு உங்களுக்கு இருக்கு?
தெய்வமே
நீங்க சொல்லுங்க.
அவங்கள இருக்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த 19 கிட்ஸ் எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு லேட் பண்றீங்க, என்ன காரணம்?
பொண்ணு தந்தானே கல்யாணம் செய்வோம் நாங்கள். இப்போ தெரியாது.
ஏன் பொண்ணு தாராங்கல்ல? 19 கிட்ஸுக்கு ஏன் பொண்ணு தாரீங்கள் இல்லை சொல்லுங்க. கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் கேட்குறீங்க வந்து மாப்பிள்ளை வந்து செட்டில் ஆயிருக்கணும், மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கணும்ட்டு. அதெல்லாம் கட்டி முடிச்சா பிறகு 30 வயசு ஆகுது. அதுக்கு பிறகு மாப்பிள்ளைக்கு வயசாச்சுன்னா நாங்கள் என்ன செய்யறோம்? சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போகிறோம். இதோட மாப்பிள்ளைன்ற ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆயிட்டு.
சாவடிச்சுட்டேனே.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நிகழ்வு நடந்துட்டு. அப்படியே வேண்டிட்டு எங்களோட வீட்டை வச்சுட்டு அப்படியே சமைச்சிட்டு கறி எல்லாமே வந்து இன்னொரு இடத்துலாம் கொடுத்துனாங்க. ஏன்னா வந்து நாங்கள் செய்தால் பொடியங்கள் செய்யக்க வந்து கறி வேறையாக இருக்கும். அதோட அந்த வீட்டுக்கார் என்ன சொல்கிறார், வீட்டுக்கார் செய்யக்க வந்து அது வேறு லெவலாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கார்ட்ட கொடுத்து வந்து சமைச்சு எடுத்துனாங்க. இந்த பாடசாலை நண்பர்கள் இருப்பாங்களே, அதுலேருந்து அந்த கல்யாணம் நடக்க வந்து ஒரு ஒரு விக்கெட்டாக வந்து அவுட் ஆகும். அது மாதிரி எல்லா விக்கெட்டும் வந்து அவுட் ஆகி இப்போ எல்லா நண்பர்களும் வந்து இந்த ஒன்று சேர்க்கணும். அந்த ஒன்று சேர்க்கிறன்ற விஷயம்தான் வந்து பெரிய விஷயம். எங்களுடைய நண்பருக்கு வந்து அடுத்த கிழமை வந்து திருமணம் நடக்க போகுது. அப்போ அதுக்கு முதலாக இந்த பட்ஜெட் ஸ்பாட்டில் என்னெல்லாம் விஷயம் நடக்குது, என்னெல்லாம் ஃபன் எல்லாம் இருக்குன்றதை வந்து அப்படியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில சில விஷயங்கள் வந்து நண்பர்களோட கதைச்சு கலந்துரையாடணும். சில பேருக்கு வந்து அந்த வாழ்க்கை துணை இருக்கும் தானே, அந்த துணை வந்து அமைகிறதை பொறுத்து தான் அந்த வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கப்படும். இப்போ எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு 100 வருஷம் வாழ மாட்டோம், ஒரு 80 வருஷம் இருக்குன்னு தானே. அந்த 80 வருஷத்தில் ஒரு 40 வருஷம் நாங்கள் போயிட்டோம்னா வந்து அதுக்கு பிறகு அந்த வாழ்க்கை துணையோடு தான் எங்களுடைய வாழ்க்கையை வந்து போய்கொண்டிருக்கும். எங்களுடைய நண்பனுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் வந்து தொடர்ந்து இந்த காணொலியை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலியை வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து கொண்டிருக்கும். நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணத்துலேருந்து இப்படியான Tamil vlogs, Tamil காணொலியை வந்து செய்து கொண்டிருக்கோம். போவோம். மாப்பிள்ளைக்கு முதலாவதாக நாங்கள் எப்படி மீன் வேண்டுற ட்ரைனிங் கொடுத்துட்டோம். அடுத்தது வந்து என்ன மாதிரி மரக்கறி வெட்டுற ட்ரைனிங் கொடுத்துட்டோம். அடுத்தது மெயின் வேலை வந்து என்ன மாதிரி சமைக்கிறதுன்ற ட்ரைனிங் வந்து இன்றைக்கு நடக்க போகுது. சரியா? அதுக்காண்டி தான் உள்ள எல்லாம் நடைபெறுது. இன்றைக்கு என்னென்னு சொல்கிற, பொடியங்களாக இருக்க ஒரு பொடியங்கள் சமையல் ஒன்று சமைப்பு சாப்பிடுவோம்ட்டு. ஆனால் கறி வந்து இன்னும் ஒரு இடத்துல வைக்க சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் மீன், மற்றது சம்பல், சலட் அப்படி தான் போட போகிறோம். அதோட ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் வேண்டி நாங்கள். இப்போ மாப்பிள்ளை தான் உள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறார். புது மாப்பிள்ளை பக்குவமாக வெட்ட பழகுறீங்க. இப்போ என்ன இந்த தருணத்தில் நீங்கள் என்ன உளறீங்க?
போங்க மேல நீங்க.
அழாதீங்க சொல்லுங்க, அழாதீங்க சொல்லுங்க.
போங்க.
அழாதீங்க, சொல்லுங்க.
சும்மா இருங்க அண்ணா.
இல்ல நீங்க சொல்லுங்க.
அம்மா பார்த்தாண்டா இதெல்லாம் பாவம்.
அம்மா பார்த்தா அதான் ஒரு பாயிண்ட் இருக்கு. அம்மாண்டா செய்து கொடுக்க மாட்டினோம், கல்யாணம் கட்டின மனுஷின்னா செய்து கொடுக்கணும். இதுல என்ன நியாயம் இருக்கு? ஆ
நாங்கள் உங்க நீங்க கட்டைக்க வந்து கேட்குறோம் என்ன
இல்ல படி எங்கள் வந்து வீட்டையும் வந்து செய்து கொடுக்குறவர்கள். நாங்கள் சும்மா நக்கல் அடிக்கிறவங்க சொல்றோம். இவர் பிகினர், இவர் ட்ரெயினர், இவர் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்றாரு, இவர் உரிக்கிறாரு, இவர் வெட்டுறாக்கு ப்ராக்டிஸ் பண்றாரு, இவர் உரிக்கிறாக்கு ப்ராக்டிஸ் பண்றாரு. முதல்ல ஒரு 2 வருஷம் உரிக்கிற ட்ரைனிங், அதுக்கு அப்புறம் தான் வெட்டுற ட்ரைனிங். என்ன
சொல்றதெல்லாம் வித்தியாசமா இருக்குதானே.
சரி இன்றைக்கு சரி உங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்க போகுது.
இவரு கூடிய சீக்கிரம் தான் இதை பற்றி நான் கேட்கலாம்.
ஆ ஆ சொல்லு.
உங்களை பற்றி நாங்க கேட்கல.
கேட்கலாம், அப்படிதான் கேட்கணும். இவரை பற்றி கேட்கிறேன்னா இவருக்கு ஓகேயா, தன்னை பற்றி கேட்கிறேன்னா வேண்டாவா?
கூடிய சீக்கிரம் அடுத்த மாப்பிள்ளை இவர். அதுக்கு அடுத்தது எங்கட Alasteen rock.
அதான் இல்லை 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 இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் இன்னும் யோசிக்கல.
இவர் இப்படி இப்படி சொல்லி சொல்லி கடைசியாக சர்ப்ரைஸ் கொடுப்பாரு. அப்ப வேற
ஒரு சர்ப்ரைஸும் இல்லை இல்லை இல்லை.
வேண்டுகோள் மக்களே, அலசினுக்காக வேண்டிக் கொள்ளுங்க.
வேலைக்கு விட்டுறா. இன்னும் நண்பர்கள் வர இருக்கிறோம். நாங்கள் இப்போ 4 பேர் தான் நிற்கிறோம். இன்னும் கணக்கு பேர் வந்து அவை அந்தந்த நேரத்து தான் பேர் வேணும்னு சொன்னால் இப்போ கல்யாணம் கட்டினாங்களா, அவை கல்யாணம் கட்டி பிள்ளைகள் மேனேஜ் பண்ணணும். நீ ஞாயிற்றுக்கிழமை போகிற இன்றைக்கு அப்போ வீட்டுக்கெல்லாம் மரக்கறியெல்லாம் வேண்டி வீடு சமைச்சு கொடுத்துட்டு தான் வரணும் என்ன. ஆனால் ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சிட்டார், இதில் ஒரு ஆள் நிற்கிறார், யாருன்னு சொல்ல மாட்டோம். இப்போ கல்யாணத்துக்கு பிறகு ஃபியூச்சர் பிளான் என்ன போட்டிருக்கிறீங்க
அண்ணா நீங்கள் கொஞ்சம் வேலை செய்ய வர்றீங்களா? அங்கே போறீங்களா? தயவு செய்து ப்ளீஸ் அண்ணா.
சொல்லுங்க. இந்த ஃபியூச்சர் பிளான் கல்யாணம் கட்டினா பிறகு ஒரு இது ஒன்று இருக்குதானே, கோடு போட்டு வாழ்றன்றது.
அலசின் ப்ரோ சும்மா
இப்போ கதைக்கிற ஆள் வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நேரத்தில் கதைப்போம். நாங்கள் சமையலுக்கு பொருட்களை வேண்டிய ஒரு 4 பேர் நின்றாங்க. இப்போ எல்லாருமே வந்து இந்த இடத்துல ஒன்று கூடியிருப்போம். இப்போ நண்பர்கள் ஒன்று கூட்டுறது பாடசாலைக்கு பிறகு அவையில் ஒரு இடத்துல கொண்டாடுறதான் பெரிய கஷ்டம். இங்கே வா இங்கே வா இங்கே வா, இவன் எங்கேயோ போறான், அதான் ஆளாக பிடிச்சி வச்சுக்கிறேன்.
நிக்கிறேன்டா.
சரியா?
ராம கூப்பிடு, ராம கூப்பிடு.
சரி, இதுல வந்து கல்யாணம் கட்டிட்டு ஆக்களும் இருக்கிறோம், கல்யாணம் கட்டாயங்களையும் இருக்கிறோம், இப்படியான புது மாப்பிள்ளைகளும் இருக்கிறோம். இவருக்கு தான் கல்யாண வீடு, கல்யாண வீடு
நீங்க நடுவிலும் புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளைன்னு சொல்லாங்க.
இல்லை, கல்யாணம் கட்டினா அப்புறம் தான் புது மாப்பிள்ளை. அப்படியா? சரி, இப்போ வந்து இந்த 19 கிட்ஸுக்கு வந்து கல்யாண வீடு நடக்கிறன்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்கும் இல்லை?
எனக்கு அதை கேட்க வேண்டிய ஒரு ஆள் இவர்.
அது அடுத்த ஆகவா.
அதை பற்றி கேட்க வேண்டியது இவர் தான்.
சரி, இப்போ உங்களுக்கு தான் நடக்க போகுது. அடுத்த கிழமை உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது.
தயவு செய்து வதைக்காதீங்க ப்ளீஸ்.
சரி, நாங்கள் வதைக்கவே மாட்டோம். சரி, என்ன மாதிரி உணர்வு உங்களுக்கு இருக்கு?
தெய்வமே விட்டுருங்க. அதெல்லாம் உணர்வு கிணர்வு எல்லாம் தெரியாது.
இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இருப்பாங்களா அவங்கள இருக்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே,
இல்ல, இவர்ட கல்யாண வீட்டுக்கு ஒண்ணுமே சொல்லல.
அவர் வழியாக
இவர கல்யாண வீட்டுக்கு ஒரு இடத்துல சந்திச்சுன்னா இதான் என் வைஃப் வந்து அறிமுகப்படுத்தணும். ஏன் அப்படி செய்த நீங்கள்? என்ன காரணம்?
இது என்ன கொடுமை?
ஏன் இந்த வன்மம்?
வன்மம் இல்லை, மறந்துட்டேன். பிரபல ஜூட்டி பிரபலமான
இல்ல, இங்க வா, இங்க வா. இதுல வந்து கணக்கு பேர் இருந்தாங்க. வீடியோ தொடங்கிய வந்து கணக்கு பேர் இருந்தாங்க. இப்போ வீடியோ தொடங்கினா அப்புறம் எல்லாரும் ஒழிச்சிட்டா. டேய் ஒழிச்சாக்கள் வா, ஒழிச்சாக்கள் வா. இது வா.
இவர் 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 இவருக்கு இங்க வா, இவர்கிட்ட கேளு.
இவர் வந்து ஒரு பேங்க் ஆஃபீஸர் தான். இப்போ
இங்க இருக்க மேனேஜர்.
உங்களுக்கு இப்போ கல்யாணம் ஏன் ஐடியா இல்லை?
இல்ல, ஐடியா இல்ல ப்ரோ. பொம்பளை தராங்கல்ல,
என்ன பிரச்சனை? இந்த 19 கிட்ஸ் எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு லேட் பண்றீங்க, என்ன காரணம்?
பொம்பளை தராங்கல்ல.
அதான் முதல் கேரளம்.
விட சொல்ல
ஓப்பனா சொல்லுங்களேன்.
நீ கல்யாணம் கட்டினா சொல்லக்கூடாது, நீ சொல்லு.
எனக்கு 30 வயசுல நான்
உனக்கு 30, எங்களுக்கு
ஐடியா இல்லை. அது ஏன் அந்த ஐடியா இல்லை? இப்போ இவங்களை இதே கேள்வியை திருப்ப என்னட்ட கேட்டாங்கன்னா நான் சொல்றதுக்கு ஒரு பதிலே மேலே. ஏன்னா வந்து
போட்டோ எல்லாம் போடுறீங்களே, போட்டோ எல்லாம் போடுங்க.
இவர் போய் சொல்ற, இவர் போய் சொல்ற.
என்ன பொண்ணு ஏன் பொண்ணு தாராங்கல்ல?
பொண்ணு தந்தானே கல்யாணம் செய்வோம் நாங்க. இப்ப தெரியாது.
19 கிட்ஸுக்கு ஏன் பொண்ணு தாரீங்கள் இல்லை சொல்லுங்க. கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் கேட்குறீங்க வந்து மாப்பிள்ளை வந்து செட்டில் ஆயிருக்கணும், மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கணும்ட்டு. அதெல்லாம் கட்டி முடிச்சா பிறகு 30 வயசு ஆகுது. அதுக்கு பிறகு மாப்பிள்ளைக்கு வயசாச்சுன்னா நாங்கள் என்ன செய்யறது? எல்லாமே வந்து இதில் இருக்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் செட்டில் ஆனார்கள். செட்டில் ஆனால் பிறகு மாப்பிள்ளைக்கு வயசாயிட்டுன்னா நாங்கள் இங்கே போகிறோம். என்ன அவர் ஒழிக்கிறார். இந்த வீடியோக்கு முன்னால் அந்த மரக்கறி வேண்டிய போய் ஒரு ஆளை காட்டிட்டு இருந்தார்.
கல்யாணம் கட்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறா ரெண்டு டாபிக்
இல்ல இல்ல ரவுராஜ் அந்த சாதனையை சொல்லணும்.
அவர் தான்
வாங்க ரவுராஜ்.
வாங்க வாங்க இங்கே களத்துக்கு வாங்க. ஓடுறார் ஓடுறார்.
முதல்ல இதெல்லாம்
எங்களுக்கே வெங்காயம் வெட்டுறது இப்படியண்டா, வீட்டில் எப்படி வெட்டி கொடுப்பா ஆடுவாரு.
வீட்டை சமையலே ஏறுறா.
இங்கே வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்.
வாத்தியங்கள் இருக்கா?
இந்த 19 கிட்ஸ் வரைக்கும் வந்து கூடுதல் நாட்கள் போய் ஏன்டா கட்டாமல் இருக்கிறீங்க? ஏன் கட்டாமல் இருக்கீங்க?
நான் கட்டி நான் கட்டாமல் இருக்கு.
ஏன் கட்டாமல் தெரியல, எங்களுக்கே தெரியல என்ன கல்யாணம் கட்டாமல் இருக்கிற.
தெரியல பஸ் ஐடியா.
என்ன காரணம்னா வந்து அது ஒரு பெரிய ஒரு கமிட்மெண்ட்ஸாக நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுறோம்.
கல்யாணம் கட்டினவன் எல்லாம் அழுகிறான்டா.
அது அது அதான் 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 அங்கால நண்பர்கள்னு சொல்கிறேன், கல்யாணம் கட்டினவெல்லாம் அழுறாண்டு.
அதாவது நாங்கள் ரெண்டாயிரம்
நண்பன் செலிப்ரேஷனுக்காண்டி நாங்கள் வந்து ஒரு சின்ன கேக் கொண்டு பட்டி இந்த இடத்துல வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். போறாரானே, இதுக்கு பிறகு எங்களை சந்திக்க மாட்டாரானே, அப்படியே அனுப்பிவிடுவோம், வழி அனுப்பிவிடுவோம்.
வருவாரு.
6 மாதத்துக்கு வர மாட்டான்.
வரவா 6 மாதம் இல்லை, அவர் சொன்னவர் 6 மாதம் பிறகு, நாங்கள் 3 மாதம் கூட.
இல்ல இல்ல, ஒரு மாதத்துலயே வருவாரு.
ஒரு மாதம் அங்கே நம்ம ஒரு மாதம்
ஒரு மாசம் வரை கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாதம் வரை ஒவ்வொரு வீடு வீடா விருந்து விருந்து போக
கல்யாணம் நடந்த அடுத்த கிழமையே பிடிக்கலாம் அவனை.
விருந்து போச்சு. என்ன
அது முடிஞ்சு ஃப்ரீயா வர்ற பழைய மாப்பிள்ளை.
புறா பழைய மாப்பிள்ளை தான்.
அனுபவம் உண்டா? நானே போயிருக்கிறேன்.
அதான் சொல்றேன்.
அதுதான் இந்த அனுபவப்பட்டாங்க சொல்லி பாருங்க. கல்யாணம் முடிஞ்சு
ஒரு மாசம் வரையும் வாங்க மாப்பிள்ளை, வாங்க இருங்க மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை.
அதுக்கப்புறம் பழைய மாப்பிள்ள.
அதுக்கு பிறகு நீ உங்க சொந்த நான் சொந்த.
ஏன்னா அப்படி இருக்கிறீங்க? போய் தேவடா.
சரி, இவ்வளவு முடிஞ்சுது. மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறோம். நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து புது கல்யாண மாப்பிள்ளைக்கு சர்ப்ரைஸ். டேய், சர்ப்ரைஸ் ஆன மாதிரி நீ நடிக்கணும்டா. ஆட்டம் க்ளோஸ் மாப்பிள்ளை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட மாப்பிள்ளைன்ற ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆயிட்டு.
கிட்ட இதான் தாரம்
ஆட்டம் க்ளோஸ் மாப்பிள்ளை.
சொல்லு. அப்படி நான் வந்து சொல்றேன்.
இந்த அனுபவப்பட்டாங்க கல்யாணம் கட்டினாங்களெல்லாம் சொல்லணும். இந்த இவர் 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 இதான்.
ரவராஜ சொல்லுங்க.
சரி ஓமடா ஓமடா இப்ப என்னடா
இதுல கல்யாணம் காட்டி இவர் கல்யாணம் காட்டிட்டார், இவர் கல்யாணம் காட்டிட்டார், அவர் கல்யாணம் காட்டிட்டார்.
அவரையும் கூப்பிடு, அவரையும் ஓடுறா வாங்க.
இந்த இறுதி மூமெண்ட்டை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இதோட சரி
என்ன செய்யணும் இப்ப?
வெட்டுறா ஏகோடு.
ஆட்டம் Close. என்ன
Close.
ஆட்டோ க்ளோஸ். இதோட ஆட்டோ க்ளோஸ்.
ஆட்டம் முடிஞ்சு.
ஆட்டம் முடிஞ்சு முடிஞ்சு.
இனிதாண்டா ஆட்டம் ஆரம்பிக்கும்.
சொல்றான் எடுத்தால் ஆட்டோவே ஆரம்பிக்குது.
டேய், டேய், டேய்.
வெட்டு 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 வெட்டு.
ஏன் எவ்வளவு வருஷம் விட்டுற?
அப்ப
சின்னடா மட்டுடா.
என்ன செய்யணும் இப்ப?
எல்லாரையும் கொடு சாப்பிட.
இல்ல, நீதான் கடைசியா அந்த இன்பம் அனுபவிக்க போறா.
உனக்கு எல்லாரையும் தருவோம் நாங்கள் போடுவோம்.
இவையில் அனுபவிச்சார்கள், இந்த இவையில் அனுபவிச்சார்கள்.
வெயிட், டேய், நான் தானே வெட்டினேன், நான் தானே உங்களுக்கு தீர்த்தோம்.
நீ வெட்டுறது மட்டும்தான் உண்ட வேலை, சாப்பிட்றது எங்கட வேலை.
வாழ்க வளமுடன். டேய், அவன் டயட்ல இருக்கா, நான் வெளியில இருக்கேன், விடுடா.
ஒரு கிலோ மீன் 40 கிலோ
ஒரு கிலோ மெலிஞ்சிட்டாலும்
இது 5 கிலோ போய் ஆகும்.
வெயிட் வெயிட், நான் எல்லாரும் எல்லாரும் ஒன்றோடி எடுத்துட்டு வா.
சரி லைன்ல வாங்க மிதுன் வரையில
அதான். இல்லை இல்லை, நான் தீத்தோம், நீ சாப்பிட்ட பரவாயில்ல, நான் தீத்தோம்.
இல்ல பரவாயில்ல சாப்பிடு.
அவன் கொஞ்சமா சாப்பிட சொன்னான், முழுக்க முழுக்க சொல்லல.
அண்ணா எப்படி போட்டு
நல்லா இருக்கு கேக், நல்லா இருக்கு.
பாவம்.
நீ எல்லாத்தையும் தின்னா.
ஏய் எல்லாத்தையும் தின்னாடா.
அதான்.
ஒரு வகை தொப்பியை கலட்டுங்க.
Wait wait wait.
அடே என்ன கேட்காதடா, ஐசிங்க தராதடா.
Okay okay.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல.
Google CEO, Google CEO.
Jerry
அந்த
கேட்காத
அது
கேட்காது.
செஃப்
அவனுக்கு மொழி
கடைசியா எங்கட செல்ல குட்டி
செஃப் பங்கட் அப்படி
நல்லா இருக்கும்.
இது சாப்பிடு க்ளீன்.
ம்.
ஏய் அவன போன்ல எடுடா, போட்டோ.
போட்டோ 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 எங்க?
ஒரு போட்டோ எடுங்கடா அவனுடைய எல்லாரும்.
போட்டோம்.
இங்க வேற தெரியுதா?
உடச்சு விட்டுற போய்.
ஜெரி உள்ள வாங்க.
தெரியுமா தெரியுமா, போட்டோ தானே இங்க வா.
அப்படியே.
புது மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்து வேடாம்,
வாழ்த்து வேண்டாம், ஒரு ஒரு கவரை கொண்டு தாங்க.
நீ சாவடிக்கிறேன்னு போட்டு வச்சு சாவடிக்கிறேன்னு.